அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சக வழக்கறிஞர் நண்பர் ஒருத்தர்கிட்ட திமுக காரர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாரு. இல்லை இல்லை, மிரட்டல் விடுறாப்புல. என்னப்பா சொல்கிற, மிரட்டலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம். அதுக்கு முன்னாடி ஓரணியில் ஸ்டாலின் அப்படின்ற முழக்கத்தோடு திமுகவினர் வீடு வீடாக போய் உறுப்பினர் சேர்க்கிற விஷயம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு. அந்த அசைன்மெண்ட்டை ஐடி அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அவரு கொடுத்துருக்க அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வீடு வீடெல்லாம் போக வேணாம், வாட்ஸ்அப்பில் மக்களை மிரட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு போல. லோக்கல் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணால் காரி துப்பிடுவாங்கன்னு ஒரு 10,000 கத்தார் நம்பரை வாங்கி, எப்படி 10,000 கல்ஃபில் இருக்க கத்தார் நம்பரை வாங்கி உறுப்பினர் சேர்க்கை வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய சக வழக்கறிஞர் ஒருத்தர்கிட்ட வாட்ஸ்அப்பில் திமுக காரங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அது என்ன மெசேஜ்னா, நீங்கள் திமுகவில் இணைய விரும்புகிறீர்களா? அவர் இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லைங்க அப்படின்னு அனுப்பிச்சா, ஸ்டாலினின் நல்லாட்சி நிலைக்க வாக்களிப்பீர் உதயசூரியன், உங்களது அத்தனை தேவைகளும் நிறைவேற்றி தரப்படும்னு அடுத்த மெசேஜ். சும்மாவே நம்ம ஆளுங்க ஆடாடுன்னு ஆடுவாங்க. அதுக்கு நம்ம ஆளு பாய் பாய் ஸ்டாலின், இனி எனக்கு மெசேஜ் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கு அந்த 200 ரூபா டிஎம்கே IT wing நிர்வாகி என்ன சொல்லியிருக்காப்புல, உங்களோட அத்தனை இன்ஃபர்மேஷனுமே, அதாவது உங்களுடைய அத்தனை தகவல்களும் பொதுவெளியில வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கு நம்ம ஆளு, நீ சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறேன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஏ நானே வக்கீல் தான்டா பார்த்துக்கலாம்டா அப்படின்னு மெசேஜ் பண்ண. அதுக்கு அந்த 200 ரூபாக்காரரு நன்றி ஐயா பார்த்துக்கலாம்னு மெசேஜ் பண்ணி பிளாக் பண்ணிட்டா. அப்படி அடே, நாங்கள் எவ்வளவோ உறுப்பினர் சேர்க்கை பார்த்துருக்கோம்டா, ஆனால் மிரட்டி நீ திமுகவில் சேர்ந்து தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை பற்றின முழு தகவலும் வெளியிட்டுருவோன்னு சொல்கிறதெல்லாம் வேணாம்டா சாமி. டேய், இதெல்லாம் புதுசாக இருக்குடா, தினுசு தினுசாக யோசிக்காதீங்கப்பா. அவ்வளவு கெத்தா பாய் பாய் ஸ்டாலின் மெசேஜ் பண்ண பையன் வேற யாரும் இல்லைங்க, அண்ணா திமுகவோட மாணவரணி பையன் தான். எடப்பாடியாரின் முரட்டு விசுவாசிக்கிட்ட திமுகவில் சேர்ந்துருன்னு சொன்னா அவன் எப்படிடா சேருவான்? நல்ல வேளை எனக்கு மெசேஜ் பண்ணல, பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க.
தில் இருந்தா மொத்தமா வாங்கல.